ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நெல்சன் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த படம் முதல் வார முடிவிலே உலகம் முழுவதும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி நாற்பது கோடிக்கு மேலே வசூல் சாதனை செஞ்சிருக்குன்னு அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருந்தாங்க. இரண்டாவது வார இறுதியில் ஜெயிலரின் பதினாலாவது நாளில் ரூபாய் ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே கடந்திருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதன் மூலம் டூ பாயிண்ட் ஜீரோ படத்திற்கு பிறகு ஐநூறு கோடி வசூலை கடந்த ரஜினியின் படம் ஜெயிலர் படம் சாதனை படைச்சிருக்குன்னு கூட சொல்லலாங்க. இப்படத்தின் தயாரிப்பாளராக கலா கலாநிதி மாறன், நடிகர் ரஜினிகாந்த், நெல்சன், அனிருத் ஆகியோர் காசோலை வழங்கியதுடன் சொகுசு காரையும் பரிசளித்தன. படத்தின் பணியாற்றியுள்ள கலைஞர்களுக்கு தங்க நாணயத்தை பரிசாக கொடுத்திருந்தன. ரஜினி தாசே ஞானவேல் படத்தில் நடித்து வருகின்றார். நெல்சனின் தான் அடுத்த படத்தில் கதை பணிபுரிய இருக்கிறார்னு சொல்லப்படுறாங்க. இந்த நிலையில நடிகர் ரஜினிகாந்த் வைத்த ஜெயிலர் படத்தை இரண்டாம் பாகத்தை எடுக்க நெல்சன் திட்டமிட்டுள்ளதாகவும் இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பதாகவும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.